வணக்கம். அத்தியாயம் 96. தட்டியங்காட்டு போர் இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு, யாராலுமே கணிக்க முடியாத அளவுக்கு நடந்துட்டே இருக்குது. பறம்பு வீரர்கள் காலையிலிருந்தே ரொம்ப ஆவேசமா சண்டை போட தொடங்கிட்டாங்க. திசைவேலர் மேல இருந்து பாக்குறாரு. அவருக்கு நேற்று நடந்த சில நினைவுக்கு வந்துட்டே இருக்கு. காற்று எவ்வளவு வேகமா வந்தது, அந்த பரணே கீழே விழுகிற மாதிரி வந்துச்சு இல்லையா? அந்த பயம் அவருக்கு உள்ளுக்குள்ள நடுக்கமா இருக்குது. ஆனாலும் அந்த பரணை நல்லா கையில புடிச்சுக்கிட்டு அந்த கம்புகளெல்லாம் நல்லா இறுக்கமா புடிச்சிட்டு நிக்கிறாரு. இன்னைக்கும் அந்த காற்று வந்துருமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே காற்று அடிக்குது. காலையிலேயே காற்று வந்ததுனால பறம்பு வீரர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதே சமயம் அந்த காற்றோடு அந்த அம்புகளையும் அப்படியே விடுறாங்க. தூசிகள் மாதிரி மேல காற்றுல அம்புகள் பறந்து போயிட்டே இருக்குது. திசைவேலருக்கு ரொம்ப ரொம்ப நடுக்கமா இருக்குது. ஆனாலும் நம்ம பயப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அந்த நாளிகை கோல், நாளிகை வட்டில் எல்லாமே காத்துல அப்படி பறந்து போனது. அதே மாதிரி இன்னைக்கு நடந்துருமோ அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறாரு. காற்று அடிக்கிறத பார்த்தா அப்படி இந்த ஈக்கு மணலையும் குறு மணலையும் அப்படி சுவாரி சுருட்டி உருட்டிட்டு போற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு காத்து செம்புழுதி பறக்குது. ஆனா பறம்பு வீரர்கள் எந்த தயக்கமும் இல்லாம ரொம்ப ஆற்றலோட அந்த அம்புகளை விட்டுட்டே இருக்கிறாங்க. எதிரிப்படை நிலை குலைஞ்சு போருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. காலையிலே போரே. திசைவேலர் பாக்குறாரு, இறுக்கமா பிடிச்சிக்கிட்டாரு. ஆனா அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு இல்லையா, நம்ம முகத்துல காட்டிக்க கூடாது நடுக்கத்தை அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் அவரால் கட்டுப்படுத்த முடியல. கண்ணெல்லாம் கலங்கி நிக்குது. காற்று வேகமா வருது. அந்த பரணை அப்படியே அசைக்குது அசைக்குது. அதே மாதிரி நாளிகை கோல் பறக்குது, நாளிகை வட்டிலும் அப்படியே பறந்து போகுது. மங்கைமான் போய் அந்த பிடிக்க ஓடுறான். ஆனா அது கண்ணுக்கு முன்னாடி மறைஞ்சு போயிடுச்சு. எப்படி இது நடக்குது? எதிர்பார்த்த ஒன்றா இல்லை எதிர்பார்க்காத ஒன்றா? ஒண்ணுமே புரியலையே. என்ன நடக்குது இங்க? தட்டியங்காட்டு போர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது திசைவேலருக்கு ரொம்ப ரொம்ப குழப்பத்துல இருக்கிறாரு. இருந்தாலும் பறம்பு வீரர்கள் அவங்களுடைய ஆக்ரோஷமா தாக்குதலை வந்து விடவே இல்லை. இந்த சமயத்துல மயூர்கிழார் என்ன பண்றாருன்னா நடுக்களத்துக்கு வந்துறாரு. முடியனுடைய தேர் மயூர்கிழாருடைய தேரை நோக்கி வேகமா அப்படியே போகுது. இதைத்தான் அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க. மயூர்கிழார் வந்து முடியன் தொடர்ந்து போகணும், அப்பதான் அவரை வந்து அழிக்க முடியும் அப்படிங்கிற இதுல இருக்கும். மயூர்கிழாருடைய தேரை வந்து அந்த வளவன்ட்ட சொல்லுவாரு, இப்படி ஓரமாவே ஓட்டிட்டு போ, கொஞ்சம் தூரம் போன பிறகு நடுக்களத்துக்கு வந்துடணும், நான் அப்ப சொல்லுவேன் உனக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வளவன் தேரை ஓட்டிகிட்டே போறான். பின்னாடி முடியனுடைய தேர் வேகமா போய்கிட்டே இருக்குது. இங்க இரவாதனுடைய தலைமையில குதிரைப்படை பயங்கரமா தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. நகரி வீரனுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா நேத்தே அவனுடைய படைகள்ல முக்கால்வாசி செயலிழந்து போயிடுச்சு குதிரைகள். அதனால இன்னைக்கு என்ன பண்ணிருக்கான்னா கொஞ்சம் தான் குதிரைப்படையை கொண்டு வந்திருக்கான். இதுக்கு முன்னாடி நிற்கிறது எல்லாமே வாள்படை வீரர்கள். வாள்படை வீரர்களை தாண்டி குதிரைப்படையை வந்து தாக்க முடியாது. அந்த தைரியமும் அவனுக்கு இருக்குது. இருந்தாலும் அவனுக்கு வந்து உள்ளுக்குள்ள பயமாவே இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு நம்ம குதிரைப்படையை வந்து அழிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே இருக்கிறான். இரவாதனுடைய தாக்குதல். அடுத்து உதிரன். உதிரனுடைய தாக்குதல் பார்த்தா வில் அப்படியே சரு சருன்னு அம்புகள் பறந்துகிட்டு இருக்குது. அவனுடைய தாக்குதல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உதிரனை வந்து ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, பரம்பினுடைய அச்சு அவன் தான். அச்சுன்னா ஒரு மையம். அவனை சுத்தி படை வீரர்கள் இருப்பாங்க, நடுவுல அவன் நிற்பான். எந்த எதிரிகளும் உள்ள வர முடியாது. அதே சமயத்துல எதிரிகளை தாக்கணும் அப்படின்னா மொத்தமா போய் தாக்குவாங்க. எதிரிகளை திசை திருப்பவும் செய்வான். அந்த அளவுக்கு உதிரனுடைய தலைமையில வில்படை வந்து ரொம்ப ஆக்ரோஷமா அவனுடைய வேலையை வந்து சிறப்பா செஞ்சுட்டே இருக்கிறான். இன்னைக்கு அவங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னா, மூஞ்சல் நகரை நோக்கி போகணும். எப்படியாவது மூஞ்சல் நகர் கிட்ட போகலன்னா கூட ஓரளவுக்கு மூஞ்சல் நகரை கண் கொண்டு பாக்குற அளவுக்காவது நமக்கு போயே ஆகணும் அப்படின்னு முடியன் சொல்லியிருப்பான். இப்ப அந்த தாக்குதலும் நடந்துகிட்டே இருக்குது. முடியன் தூரமா போய்கிட்டே இருக்கும்போது ரொம்ப தூரம் போயிட்டான். போன பிறகு என்ன பண்றான்னா, தூரத்துல பார்த்தா வேட்டூர் படையன் சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவனை கூப்பிடுறான். கூப்பிட்டுட்டு நீங்க வந்து இந்த தேர்ல இருந்துக்கோங்க, நான் வந்து குதிரைப்படைக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு என்ன சொல்லுவான்னா, முன்னாடி போற அந்த மையூர்கிழாரை கொன்று அழிக்காம நீங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பான் முடியன். முடியனுடைய பேச்சை யாருமே மீற மாட்டாங்க. முக்கியமா பரம்பு வீரர்கள் யாருமே மீற மாட்டாங்க. ஏன்னா அவன் தான் படை தளபதி. அதனால வேட்டூர் படையன் என்ன பண்றாரு, அந்த தேர்ல உட்காந்துக்கிறாரு. மையூர்கிழார் என்ன நினைக்கிறான், முடியன் தான் நம்ம பின்தொடர்ந்து வரான் அப்படின்னு நினைச்சிட்டே அவருடைய தேர் முன்னாடி போய்கிட்டே இருக்கு. வேட்டூர் படையனுடைய தேரும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. முடியன் வந்து இங்க வந்துடுறாரு, குதிரை படைக்கு வந்துடுறாரு. இரவாதனுடைய படைக்கு வந்த உடனே எல்லாருக்குமே ஆச்சரியம், முடியன் எப்படி திடீர்னு இங்க வந்தாரு அப்படின்ட்டு. இரவாதனும் முடியனும் சேர்ந்து தாக்குறாங்க. குதிரைப்படை தளபதியால அவனால தாக்கு பிடிக்கவே முடியல. அவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு அச்சம் வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கும் நம்முடைய குதிரைப்படை செயலிழந்து போகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது. பின்வாங்கி போயிடலாமா அப்படின்னு தோணுது. ஆனாலும் வாள்படை வீரர்கள் இருக்கிறதுனால எதிரிகள் உள்ள நுழைஞ்சு வரவே முடியாது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கான். இப்பதான் தந்தையும் மகனும் ஒரே இடத்துல இருந்து போரிடுறாங்க. அது முடியனும் இரவாதனும். இரவாதனுடைய சண்டையை பாக்குறான். அவனுடைய தாக்குதல் எவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கு அப்படிங்கிறத ஒரு தந்தை தன்னுடைய மகனுடைய தாக்குதலை பாக்குறாரு. ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த பெருமையை சொல்ல முடியாது, மனசுக்குள்ள வச்சுக்கிறாரு. இவருடைய தாக்குதலும் ரொம்ப ரொம்ப அதிக ஆற்றலை வெளிப்படுத்துற மாதிரி இருக்குது. இரவாதன் தன்னுடைய தந்தையை பாக்குறான். தன்னுடைய தந்தையோட முதல் முறையா தட்டையங்காட்டுல இப்பதான் ரெண்டு பேரும் சேர்ந்து போரிடுறோம் அப்படிங்கிற பெருமை வந்து இரவாதனுக்கு இருக்கு. அந்த மாதிரி தாக்குதல் ரெண்டு பேரும் வீரர்களை வெட்டி சரிச்சு போய்கிட்டே இருக்கிறாங்க. உதிரனும் அதே மாதிரி அவனுடைய வில்ல இருந்து அம்புகள் அப்படியே பறந்துகிட்டே இருக்குது. திசைவேழர் பாக்குறாரு, காற்று வர்றதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு எப்படி அந்த அம்புகளை அதோடு விடணும் அப்படிங்கிறது எப்படி தெரியுது?
நானே வானத்துல உள்ள விண்மீன்கள் நகர்றதை பார்த்துதான் காலத்தையே கணிப்பேன். ஆனா இந்த பறம்பு வீரர்கள் காற்று எப்படி வருது, எப்ப வரும், அந்த காற்றோட அம்புகளை விடணும் அப்படிங்கிறத கண்டிப்பா யாராலுமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அதிசயமா இருக்குது அப்படின்னு நடுக்கத்தோட அந்த பரன்ல உள்ள கம்பை பிடிச்சிட்டு பார்த்துட்டே இருக்கிறாரு. வானத்துல அப்படியே பறந்து போற அம்புகள் எங்க போய் விழுகுது அப்படின்னு யாருக்குமே தெரியல. கருங்கை வாணன் என்ன பண்றாருன்னா பரம்பினுடைய கடைசி எல்லைக்கு போயிட்டான். அதாவது பறம்பு படை நிக்கிறது கடைசி எல்லை இருக்கு இல்லையா, அங்க போய் நிக்கிறான். தேக்கன் அங்க வாளோட நின்றுட்டு இருக்கிறாரு. தேக்கன் கருங்கை வாணன் இவ்வளவு தூரம் வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. பக்கத்துல வந்த உடனேயே அவன் உரையில இருந்து வாளை எடுக்கிறான் கருங்கை வாணன். அதுக்குள்ள அவர் வந்து ஒரு சீழ்க்கை அடிக்கிறாரு தேக்கன். சீழ்க்கை அடிச்ச உடனே குதிரையில ஒருத்தர் வந்து நிக்கிறான். அவன் தான் கூழையன். கூழையன் வந்த உடனே அவன் வாளை எடுக்கிறான். கருங்கை வாணனும் கூழையனும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. தேக்கன் என்ன சொல்றாரு, அவருக்கு வாளை தூக்கவே முடியல. அவர் நினைக்கிறாரு, நான் பக்கத்துல எதிரி நிக்கிறான், அவனை தூக்கி வாளை தூக்கி அவனை கழுத்தை வெட்ட முடியும், ஆனா என்னால முடியலையே அப்படின்னு அவர் வாளோட நிக்கிறாரு. கூழையன் அவருக்கு பதிலா சண்டை போட வரான். கருங்கை வாணன் நினைக்கிறான், நேத்து அடிபட்டதுல உனக்கு இன்னும் வாளை தூக்கவே முடியல, ஆனாலும் உன்னுடைய வீரம் குறையவே இல்லை, போர்க்களத்துக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்றான். ஆனாலும் தேக்கன் என்ன சொல்றாருன்னா, கூழையன்ட்ட அவனை ஏறி தாக்காத வாங்கி தாக்கு அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே கூழையனுக்கு புரியுது. ஆனாலும் அவனுக்கு இந்த கோபம், தேக்கன் வந்து மார்பு எலும்பு வரைக்கும் தெரிகிற அளவுக்கு இவன் வந்து வெட்டியிருக்கிறானே அப்படிங்கிற அந்த கோபத்துல அவனை வந்து வாளை வச்சு தாக்கிக்கிட்டே இருக்கான். ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. தேக்கன் என்ன சொல்றாருன்னா, திரும்ப திரும்ப சொல்றேன், நீ வாங்கி தாக்கு, ஏறி தாக்காத அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. அப்ப திரும்ப சொல்றாரு, பின்னாடி வேந்தர் படையில இருந்து ஏதாவது சத்தம் கேட்ட உடனே அவன் திரும்பி ஓடிடுவான், அதனால நீ பொறுமையாவே அவனை தாக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. கருங்கைவாணனுக்கு அது கோவம் வருது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சண்டை போடும்போது முடிவுக்கு வரும்போது எல்லாமே அங்க இருந்து சங்கு ஊதுற ஓசை கேட்கும், திரும்பி போயிடுவான். ஏன்னா அவன் படை தளபதி இல்லையா, அங்க இருக்கணும். ஆனா அங்க இருக்காம இப்ப ரொம்ப தூரம் இங்க வந்துட்டான். அதனால தேக்கன் இந்த கிழவனுக்கு பாத்தியா வாளை தூக்க முடியலன்னா கூட அவர் பேச்சு பாரு, நான் திரும்பி ஓடிடுவேனா, இன்னைக்கு உங்களை வெட்டாம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. கூழையன்ட்ட திரும்ப திரும்ப சொல்றாரு. அதுக்கு பிறகு அவரால் சொல்ல முடியல. ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நம்ம பேசிட்டே இருந்தோம்னா அவங்களுடைய கவனம் திசை திரும்பிடும். அதனால கூழையன் வந்து தேர்ப்படையில தான் இருப்பாரு. வில், வேல், அம்பு இதெல்லாமே நல்லா விடுவார். ஆனா வாள் பயிற்சி அந்த அளவுக்கு அவர் கிடையாது. ஆனாலும் தேக்கனுக்கு பதிலா அவர் வந்து வாள் பயிற்சியில வந்து சண்டை போடுவாங்க. கருங்கைவாணன் வேந்தர் படையில இருந்து ஏதாவது ஓசை வருதான்னு கேட்கணும். அதே சமயத்துல இங்க சண்டை போடுறவனை வெட்டி சரிக்கவும் செய்யணும். ரெண்டுலையுமே கவனமா இருக்கிறான் இந்த கிழவன். அதனாலதான் சொன்னானோ, நான் எங்காவது ஓசை கேட்டா நான் திரும்பி போயிருவேன் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கான். ஒருவேளை ஓசை கேக்குதோ அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது. அந்த சமயத்துல கூழையனுடைய வாள் அப்படியே அவர் பக்கத்துல போகுது, கண்ணு கிட்ட போகுது. அதுக்குள்ள அவன் சுதாரிச்சுட்டான் கருங்கைவாணன். சத்தம் வரல, இந்த கிழவன் சொன்னது மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு அப்படிங்கிறா. தேக்கனுக்கு வந்து கூழையன் வந்து திரும்ப திரும்ப ஏறி தாக்குறதுனால தற்காப்பு நிலைக்கு போகாம இந்த அளவுக்கு ஏன் ஏறி தாக்குறான் அப்படிங்கிற ஒரு பயமா இருக்கு தேக்கனுக்கு.
இருந்தாலும் கூழையனுடைய வெறியோட அப்படி தாக்கிட்டு இருக்கான். கண்டிப்பா கருங்கைவாணனை சரிப்பா அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறாரு. ஆனா குளவன்திட்டு மேல இருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். பாரி நின்றுகிட்டு இருக்கான். வச்சக்கண் வாங்காம அப்படியே பறம்பு படையை பார்த்துட்டே இருக்கிறான். பறம்பு படை அந்த காற்றோடு போற அம்புகள் எங்க போகுது அப்படிங்கிறது பாரி மேல இருந்து பார்க்கும்போது தெரியுது. எங்க போகுதுன்னா மூன்றாம் நிலை படைக்கு தான் திரும்பவும் போகுது. இன்னைக்கும் அங்க போய் அந்த வீரர்கள் மேல படுது. அவங்களுக்கு என்ன படுது, ஏதோ தூசி மாதிரி படுது அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கும் அவங்க வந்து அதை கவனிக்கல. அதை எடுக்கும் போதுதான் தெரியும் அந்த அம்பினுடைய வலிமை, ஆற்றல் என்ன அப்படிங்கிறது. பாரி பார்த்துட்டே இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, போர் முடிய போகுதே அப்படின்னு நினைச்சிட்டே பார்த்துட்டு இருக்கான். இதுக்கு இடையில அந்த அம்புகள் அங்க போய் பட்ட உடனேயே இங்க வந்து இகுலிக்கிழவன் ஒரு ஓசை கொடுக்குறான். ஓசையை கேட்ட உடனேயே இந்த விளக்கு நேரம் எரியுது இல்லையா, இடது பக்கமா சாயுது, காற்று வரப்போகுது அப்படின்னு சொல்றான். ஆனா பாரி வந்து கூவல் குடியினருக்கு கையசைக்கவே இல்லை. இகுலிக்கிழவனுக்கு கோபமா வருது. ஏன் பாரி வந்து இதை கண்டுக்காம இருக்கிறான்? இப்ப இடது பக்கமா போனா தட்டியங்காட்டு இடது பக்கம் ஓரத்துல உள்ள படைகள் எல்லாத்தையுமே ஒரு வழியா சுருட்டிரும், எதுக்காக பாரி வந்து கண்டுக்காம இருக்கிறான் அப்படின்ட்டு வெளியில வர்றான். இகுலிக்கிழவன் வந்த உடனேயே பாரிட்ட கேக்குறான், ஏன் இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்த மாட்டேங்கிற, கூவல் குடியினருக்கு கை அசைச்சு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்றான். அப்ப பாரி சொல்றான் அமைதியா, இல்ல இங்க இருந்து விடுற அம்புகள் மூன்றாம் நிலை படைக்கு தான் போகுது. இப்ப நம்முடைய பறம்பு வீரர்கள் மூன்றாம் நிலை படையை தாண்டி போய்கிட்டு இருக்காங்க, மூஞ்சல் நகர்கிட்ட போயிருவாங்க. இப்போ கல்லூரி அம்பை நம்ம இப்ப விட்டோம் அப்படின்னா நம்ம படை வீரர்கள் மேலதான் விழும், அதனாலதான் நான் வந்து கையசைக்கல அப்படின்னு சொல்லுவான். உடனே இகுலிக்கிழவனுக்கு புரிஞ்சிடும். திரும்ப விளக்கை வந்து எட்டி பாக்குறான். விளக்கு நேரா எரிஞ்சிட்டு இருக்கும், எந்த பக்கமும் சாயாம இருக்கும். சரி, நல்ல வேளை அந்த ஒரு நிமிடம் அந்த காற்றுக்காக நம்ம வந்து பறம்பு வீரர்களை அழிக்க பார்த்தோமே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருப்பான். அந்த சமயத்துல இங்க கருங்கை வாணனும் கூழையனும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த காற்று வரும் இல்லையா, கை அசைக்கலைனாலும் அந்த காற்று வரத்தான் செய்யும். வரும்போது கூழையன் அப்படி குளவன்திட்டை நோக்கி மேல பாக்குறான். காற்று வருது, பாரியே ஓசை கொடுக்காம இருக்கிறான் அப்படின்னு பாக்குறதுக்குள்ள கருங்கை வாணன் என்ன பண்றான், தன்னுடைய வாளை எடுத்து கூழையனுடைய கழுத்தை நோக்கி கொண்டு போறான். கழுத்துல இருந்து அப்படி வெட்டி கீழே இறங்கிருச்சு வாள். கூழையன் அப்படி மண்ணில் சரிஞ்சிட்டாரு. ஏன்னா கருங்கை வாணன் ரொம்ப யோசிச்சு பார்த்திருப்பான், மெய்க்கவசம் போட்டிருக்கான், இவனை எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப கவனமா தாக்கணும் அப்படின்னா கழுத்துலதான் தாக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பான். இவன் குளவன் திட்ட பார்க்க கருங்கை வாணன் அதை வந்து நல்லா பயன்படுத்திக்குவான். இங்க இரவாதன், முடியன், உதிரன் எல்லாருமே சேர்ந்து மொத்தமா மூன்றாம் நிலை படையை கிழித்து உள்ள போறாங்க. உள்ள போனா மூஞ்சல் நகருடைய கூடாரங்கள்லாம் தெரியுது. எல்லா படையும் தாண்டி வந்துட்டாங்க. மூன்றாம் நிலை படையை தாண்டி வந்தோடனே மூஞ்சல் நகரோட அந்த கூடாரத்துக்கு மேல குமிழ்கள்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அது நல்லாவே தெரியும். பார்த்த உடனே இரவாதனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம மூஞ்சல் நகரை பார்த்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம்னா கண்டிப்பா மூஞ்சல் நகரை சுத்தி வளைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் படையோட வேகமா போவாங்க. போய்கிட்டே இருக்கும்போது இங்க உருமன் கொடி இருக்கா இல்லையா, குதிரைப்படை தளபதி, அவன் நினைச்சிருப்பான் நம்ம படையை தாண்டி போக முடியாது அப்படின்னு. இப்ப எங்கேயோ போயிட்டாங்க அவங்க எல்லாருமே. உருமன் கொடிக்கு பதற்றம், என்ன பண்ணணும்னு தெரியல. பக்கத்துல உள்ள வீரர்கள் யாரையாவது கூப்பிடலாமா அப்படின்னு பாக்குறான். இரண்டாம் நிலை படையை கூப்பிடலாம், மூன்றாம் நிலை படையை கூப்பிடலாம் அப்படின்னா அங்க என்ன நடக்குன்னு தெரியல. அதுக்குள்ள மூன்றாம் நிலை படை வீரர்கள்லாம் தங்களுடைய கைகள்ல உடம்புல பட்ட அந்த கல்லூரி அம்புகளை பிடுங்குறாங்க. அங்க ஒரு பெரிய குழப்பம் நடந்துட்டே இருக்குது. முன்னாடி இருந்து என்ன நடக்குன்னு அவங்களுக்கும் தெரியல, பின்னாடி எங்க இருந்து அந்த அம்புகள் வந்துச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியவே இல்லை. அதனால உருமன் கொடிக்கு ரொம்ப ரொம்ப பதற்றமா இருக்குது. அந்த பக்கத்துல உள்ள வீரர்களை கூப்பிட்டு முச்சங்க எடுத்து ஊதுங்க அப்படின்னு சொல்றான். சாதாரணமா நீல் சங்கு ஊதுனாங்கன்னா ஏதோ ஆபத்து அப்படின்னு அர்த்தம். முச்சங்கு ஊதுனாங்கன்னா பேராபத்து. அந்த பேராபத்து வர்ற முச்சங்க ஊதுங்க அப்படின்னு சொல்றான். வீரர்கள் ஊதிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி ஊதுனா எல்லா தளபதிகளும் அங்க வரணும்னு அர்த்தம். ஒரு தளபதிகளும் வரல. இங்க வேட்டூர் பழையன் மயூர்கிழாரை பின்தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. வேட்டூர் பழையனை தொடர்ந்து நகரி வீரனும் சூளக்கையனும் 200 படை வீரர்களோட போய்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு தளபதிகளும் அங்க இருக்காங்க. கருங்கைவாணன் அங்க பரம்பினுடைய கடைசி எல்லையில இருக்கிறான், அங்க இருக்கிறான். அவனுக்கு அந்த சத்தம் கேட்கவே இல்லை. இங்க உருமன் கொடி மட்டும்தான் இருக்கிறான். இப்ப எந்த தளபதிகளுமே அவன் ஊதுற அந்த சங்குக்கு யாருமே வரல. மூஞ்சல் நகர் கிட்ட அந்த சத்தம் கேட்குது. சத்தம் கேட்ட உடனே குலசேகர பாண்டியன் நினைக்கிறாரு, அங்க வேந்தர் படையில ஏதோ ஒரு குழப்பம் நடக்குது, முச்சங்க அடிக்கடி ஊதிக்கிட்டே இருக்காங்க, அது கணக்கு இல்லாம அப்படியே ஊதிக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து சத்தம் வந்துகிட்டே இருக்குது, ஏதோ ஆபத்து, தளபதிகள் எல்லாம் ஒண்ணு கூடி இருக்கல, எங்க எங்கேயும் செதறி கிடக்குறாங்க, என்ன நடக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே உதியஞ்சேரல் தன்னுடைய படையோட சிறப்பு படை எல்லாருமே மெய்க்கவசம் அணிஞ்சுக்கிட்டு படையை எடுத்து வராங்க. பரம்பு வீரர்கள் மூஞ்சல் நகர் கிட்ட போகவும் அவங்க எதிர்த்தாப்புல வராங்க. உதியஞ்சேரல் புதியவர்பனுடைய படைகள் அவங்களும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. எல்லாருமே மெய்க்கவசம் அணிஞ்சிருக்காங்க, இவங்களும் மெய்க்கவசம் அணிஞ்சிருக்காங்க. ஆக்ரோஷமா சண்டை நடந்துகிட்டே இருக்கும்போது திசைவேலர் அவருடைய கை நடுக்கம், என்ன பண்ணுன்னு தெரியல. அவர் என்ன பண்றாருன்னா கையை உயர்த்துறாரு. உயர்த்துற உடனே போர் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற முரசறையிற ஓசை கேக்குது. இரவாதனுக்கு முடியனுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. பக்கத்துல வந்துட்டோமே, இன்னும் கொஞ்சம்னா மூஞ்சல் நகரை முற்றுகையிடலாமே, அதுக்குள்ள போர் முடிஞ்சிருச்சா அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனாலும் முடியனு இரவாதனும் பேசிக்கிறாங்க. மூஞ்சல் நகரை பார்த்துட்டோம் இல்லையா, பரம்பினுடைய வெற்றியை யாராலும் தடுக்கவே முடியாது, நம்ம திரும்பி போயிடலாம் அப்படின்ட்டு அவங்க எல்லாருமே திரும்பிறாங்க. வேந்தர் படையினரும் எல்லாருமே திரும்பிறாங்க. ஆனா மயூர்கிழாருடைய தேர் என்ன செய்யுதுன்னா மூன்றாம் நிலை படையினுடைய நடுக்களத்துக்கு போகுது. வேட்டூர் படையின் பின்தொடர்ந்து போறாரு. திரும்பி பார்க்கலாம் முடியன் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா முடியன் இல்ல, வேட்டூர் பழையன். இவர் ஏன் நம்ம பின்தொடர்ந்து வராரு, நம்ம எப்ப வந்தாரு இவரே அப்படின்னு நமக்கு அதிர்ச்சியா இருக்குது. இருந்தாலும் சரி, இவனை வெட்டி சரிச்சிருவோம் அப்படின்னு அவன் நினைச்சிட்டான் மையூர்கிழார். என்னன்னா, தன்னுடைய மகன் இளமருதனுடைய இறப்புக்கு வந்து வேட்டுவன்பாறையில் உள்ள மக்கள் தான் காரணம். அதுல வேட்டூர் பழையனும் ஒருத்தர், நீலனும் ஒருத்தர், இவங்க ரெண்டு பேர் தான் என்னுடைய மகன் இறப்புக்கு காரணம். அதனால இவனை இன்னைக்கு வெட்டி சரிக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அந்த தேரை வந்து வளவன்ட்ட சொல்லுவான். இங்க படையில இருந்து இந்த ஓரமாவே தேரை ஓட்டு அப்படின்னு சொல்லுவான். வளவன் நடுக்களத்துல இருந்து இந்த ஓரத்துக்கு வந்துருவான். ஓரமாவே போகுது, அதாவது காரமலையினுடைய ஓரத்திலேயே மையூர்கிழாருடைய தேர் போகுது. பின்னாடியே வேட்டூர் பழையனுடைய தேரும் போய்கிட்டே இருக்குது. திரும்பி பாக்குறாரு, சூளக்கையனும் நகரி வீரனும் 200 படை வீரர்களோட தன்னை தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வேட்டூர் பழையனுக்கு தெரியும். இருந்தாலும் மையூர்கிழார் இன்னைக்கு வெட்டி சரிக்காம போகக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு வேகமா தேர் போய்கிட்டே இருக்குது. வளவன்ட்ட சொல்றாரு, அவனை நோக்கி தேரை ஓட்டு, அவன் எங்க போறானோ அங்க போய்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறான். வளவனும் வேகமா தேரை ஓட்டிகிட்டே போறான். போய் கொஞ்ச தூரத்துல போய் பாக்குறாரு, மையூர்கிழாருடைய தேரை காணோம். எங்க போனான்னு தெரியல. சுத்தி சுத்தி பாக்குறாரு, எங்க போயிட்டான், அதுக்குள்ள எங்கேயோ மறைஞ்சிட்டானே அப்படின்னு நினைச்சு இப்படி திரும்பி பாக்குறாரு. இங்க நகரி வீரனும் சூளக்கையனும் அதனுடைய வீரர்களோட பக்கத்துல வந்தாங்க. வந்த எல்லாரும் வில் அம்போட தயாரா இருக்கிறாங்க. வேட்டூர் பழையனுடைய தேரை பார்த்துட்டு திரும்பி பாக்குறாரு. நெய் கவசம் போட்டிருக்காரு, இவரும் வில் அம்பை எடுக்கிறாரு. ஆனா போர் முடிஞ்ச உடனே அந்த ஓசை கேட்ட உடனேயே இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த அம்பை வந்து மண்ணில் விட்டாரு. அதுதான் முறை. வேட்டூர் பழையன் தான் தொடுத்த அம்பை வந்து மண்ணில் விட்டுட்டாரு. அப்பவும் நகரி வீரன் சொல்றான், ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, சூளக்கையனும் நகரி வீரனும், போர் முடிஞ்சிருச்சு, நம்ம வந்து யார் மேலையும் அம்பு விடக்கூடாது, போர் விதியை மீறவே கூடாது அப்படின்னு சொல்றான். உடனே இன்னொருத்தன் சொல்றான், அப்படியெல்லாம் கிடையாது, நம்ம போர்க்களத்தை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டோம், போர் விதியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இனிமே தட்டியங்காட்டுக்கு உள்ள மட்டும்தான் போர் விதியை மீறக்கூடாது, இங்க அதெல்லாம் கிடையாது, இவனை இன்னைக்கு வெட்டாம விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாரும் மாத்தி மாத்தி அம்பு விடுறாங்க. வளவன் மேல அம்பு விட்டுட்டு வளவன் கீழே விழுந்துட்டான். வேட்டூர் பழையன் மேல 2 அம்பு விடுறாங்க. மெய்கவசம் போட்டதுனால அவருக்கு வலது தோள்பட்டையில ஒரு அம்பு பட்டுருச்சு, இடது காலில் ஒரு அம்பு பட்டுருச்சு. பட்ட உடனேயே இனியும் இவங்க கிட்ட நிற்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு தேரை விட்டு இறங்கி வேகமா ஓடுறாரு. ஓடுறாரு, மரங்களுக்கு இடையில இடையில மறைஞ்சு மறைஞ்சு ஓடுறாங்க. எல்லாருமே ஓடுறாங்க. குதிரையை விட்டுட்டு எல்லாரும் அவரை பின்தொடர்ந்து ஓடிட்டே இருக்கிறாங்க. மையூர்கிழார் அப்பதான் வர்றான். வந்த உடனே அவனை பின்தொடர்ந்து போகாதீங்க, ஆபத்துல முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றான். கத்திட்டே இருக்கான் மையூர்கிழார். ஆனா வீரர்கள் யாருமே கேட்கல. பரவாயில்ல, இன்னைக்கு அவனை வெட்டாம விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு 2 தளபதிகளும் 200 வீரர்களும் வேட்டூர் பழையனை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. வேட்டூர் பழையன் மறைஞ்சு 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 மரங்களுக்கு இடையிலையும் மலைகளுக்கு இடையிலும் மறைஞ்சு ஒரு மலை மேல ஏறுறாரு. ஏறிட்டு கீழே அப்படியே இறங்குறாரு. இறங்கும் போது கொஞ்சம் வீரர்கள் முன்னாடி போயிட்டாங்க. ஒரு வீரன் சொல்றான், அங்க நிக்கிறா அப்படின்னு சொல்றாங்க.
வேட்டூர் பழையன் கீழே இறங்குறாரு. தனியா ஒரு மரம் நிக்குது. அந்த மரத்துக்கிட்ட போய் வாளோட நிக்கிறார். அவரால் நிக்க முடியலன்னா ரத்தம் நிறைய போயிருச்சு. தோள்பட்டையில இருந்தும் கால்ல இருந்தும் அப்படியே மூச்சு வாங்குது. தவிச்சுக்கிட்டு அப்படியே மரத்துக்கிட்ட நிக்கிறாரு. அத்தனை வீரர்களும் அவரை சுத்தி நின்னுட்டாங்க. உள்ள போயிட்டு 2 தளபதிகள் 200 வீரர்களோட சுத்தி நிக்கிறாங்க. சிரிக்கிறாங்க எல்லாரும். கோழை இப்படி எங்களுக்கு பயந்துகிட்டு கோலத்தனமா புறமுதுகிட்டு ஓடி வர்றையே, பறம்பு மக்கள் உன்னை என்ன நினைப்பாங்க, கோழைன்னு வாழ்நாள் முழுதும் உன்னை பேசுவாங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க நகரி வீரனும் சூளக்கையனும். வேட்டூர் பழையன் சிரிக்கிறாரு. என்னைய கோழைன்னு பறம்பு மக்கள் சொல்லவே மாட்டாங்க. நூற்றுக்கணக்கான வீரர்களை கொன்று பழையன் இறந்தான் அப்படிங்கிற செய்தி தான் வரும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள அங்க நிக்கிற வீரர்களுக்கு 2-3 பேருக்கு மூச்சு அடைக்கிற மாதிரியே இருக்கு. ஏதோ ஒரு மாற்றம் வருது அவங்களுக்குள்ள. உடனே வேட்டூர் பழையன் சிரிக்கிறாரு சத்தமா. சிரிச்சுட்டு, உங்க மூச்சு காற்றோடு இப்போ சொனைகள்லாம் உள்ள இறங்கிட்டு யாருமே நீங்க உயிரோட போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே மரத்துல இருந்து அப்படியே மரத்தை சாஞ்சு அப்படியே சரிகிறாரு. வீரர்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. புத்து புத்துன்னு வீரர்கள் கீழே விழுந்துட்டே இருக்கிறாங்க. 1-2 பேர் தப்பிச்சு ஓடுறாங்க. இது அத்தனை பேருமே கீழே விழுறாங்க. வேட்டூர் பழையன் சிரிச்சுக்கிட்டே அப்படியே மரத்தோட சாஞ்சிட்டு அப்படியே கீழே விழுகிறாரு. இது ஆட்கொல்லி மரம் அப்படின்னு சொல்றாரு. தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முத்தமிழ் கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.